Jenin நகரத்தின் மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலிய படைகள். வெறுக்கப்படும் அமெரிக்கா, பாலஸ்தீனியர்களை ஆதரிக்கும் அரபு நாடுகள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நிலைத்தன்மை குறித்து அச்ச அலையில் பாலஸ்தீனியர்கள். ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை தாமதப்படுத்தும் Israel எழுந்த குற்றச்சாட்டு. மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடாவாக மாற்ற ட்ரம்ப் உத்தரவு. பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளான பேருந்து, பலர் பலி. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள Jenin நகரத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இந்த ஊடுருவல் Palestine போராளிகளுடன் மோதல்களை தூண்டியது. நகரின் கிழக்கு பகுதியில் வெடிச்சத்தங்கள் கேட்டதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவித்தன. இஸ்ரேலிய படைகள் ஆம்புலன்ஸ்கள் அந்த பகுதிக்குள் நுழைவதை தடுத்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். நகரத்தின் காட்சிகளில் இஸ்ரேலிய புல்டோசர்கள் நடைபாதை சாலைகளை அழிப்பதையும் காட்டுகின்றது. AJAயின் கூற்றுப்படி வீரர்கள் ஜெனினுக்கு தெற்கே உள்ள ஜாபா நகரையும் முற்றுகையிட்டு 3 பேரை கைது செய்தனர். இதற்கிடையில் Hamas இன் ஆயுத பிரிவான கஸ்ஸாம்படை பிரிவு அருகிலுள்ள துல்கரிம் மற்றும் நோர் ஷாம்ஸ் அகதிகள் முகாம்களில் இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து போராடுவதாக ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் Gaza வில் உள்ள பாலஸ்தீனியர்களை இடம்பெயர்த்து அந்த பகுதியை கட்டுப்பாட்டில் எடுக்கும் ட்ரம்பின் திட்டத்தை நிராகரிப்பதில் அரபு நாடுகள் பாலஸ்தீனியர்களை ஆதரிப்பதாக எகிப்திய வெளியுறவு அமைச்சர் ரூபியோவிடம் தெரிவித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சக அறிக்கை தெரிவிக்கின்றது. பாலஸ்தீனியர்களின் உரிமைகளை உறுதி செய்யும் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதியை அடக்குவதற்கும் அவர்களின் முழு தேசிய பிரதேசத்திலும் ஒரு சுதந்திர அரசை நிறுவுவதற்கும் புதிய அமெரிக்க நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்றுவதற்கும் கெய்ரோவின் உறுதிப்பாட்டை அவர் வெளிப்படுத்தினார். அமெரிக்க மத்திய கிழக்கு தூதர் ஸ்டீவ் விட்காப்பை அப்தலட்டி ஒரு தனி சந்திப்பில் சந்தித்தார். அங்கு அவர் இதேபோன்ற அறிக்கைகளை எதிரொலித்ததாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நிலைத்த தன்மை குறித்து பாலஸ்தீனியர்களிடையே பெரும் அச்ச அலையை தூண்டியுள்ளது என்று Hamas இன் ராணுவ பிரிவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். ஒப்பந்தத்தின் விதிமுறைகளை Israel முழுமையாக கடைபிடிக்கவில்லை. Gaza பகுதிக்குள் நுழைந்த உதவி லாரிகளின் எண்ணிக்கை வாக்குறுதி அளிக்கப்பட்டதை விட குறைவு என்று பாலஸ்தீனியர்கள் கூறுகின்றனர். Gaza பகுதியில் எரிபொருள் மற்றும் தற்காலிக தங்குமிடங்கள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் முற்றிலும் பற்றாக்குறையாக உள்ளன. நோய்வாய்ப்பட்டவர்களையும் காயமடைந்தவர்களையும் வெளியேற்றுவதிலும் இதேபோன்ற நிலைமைதான் உள்ளது. ஒப்பந்தத்தின் விதிமுறைகளின்படி தினமும் சுமார் 50 நோயாளிகள் அப்பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும். ஆனால் இதுவரை அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கை அதைவிட குறைவு. தற்போதைய ஒப்பந்தம் அவர்களுக்கு ஓரளவு ஸ்திரத்தன்மையையும் மனிதாபிமான பொருட்களின் நுழைவு தொடர்பான நம்பிக்கையின் ஒரு பிரகாசத்தையும் அளித்துள்ளதால் இங்குள்ள பொதுமக்கள் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி அஞ்சுகின்றனர். ஆனால் வரும் நாட்களில் அவர்கள் வித்தியாசமான பேச்சுவார்த்தைகளை காண்பார்கள் என்றும் முதல் கட்டத்திலும் இரண்டாம் கட்டத்திலும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் நிலைத்த தன்மையை உறுதி செய்ய பிராந்திய மத்தியஸ்தர்கள் தலையிடுவார்கள் என்றும் நம்புகின்றார்கள். பாலஸ்தீனியர்களை பொறுத்தவரை இரண்டாவது கட்டம் மிகவும் முக்கியமானது.
ஏனெனில் அந்த கட்டத்தில் இஸ்ரேலிய ராணுவம் முழு Gaza பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும், மேலும் அந்த இடத்தின் மறுகட்டமைப்பை தொடங்க வேண்டும். எனவே அடிப்படையில் இங்குள்ள மக்கள் பயப்படுகின்றார்கள். மேலும் போர் நிறுத்தம் நீடிக்குமா இல்லையா என்று அவர்கள் கேள்வி எழுப்புகின்றார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் தொடங்கவிருந்த இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதை Israel தாமதப்படுத்தியதாக Hamas மூத்த அதிகாரி பாசேம் நைம் அல் ஜசீராவிடம் தெரிவித்தார். பேச்சுவார்த்தைகளை தொடர அனுப்பப்பட்ட இஸ்ரேலிய தூதுக்குழு எதையும் பேச்சுவார்த்தை நடத்த அதிகாரம் இல்லை, குறிப்பாக இரண்டாம் கட்டத்திற்கு என நைம் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பார்வையாளரும் ஒவ்வொரு நடுநிலை பார்வையாளரும் Israel வேண்டுமென்றே ஒப்பந்தத்தை நாசமாக்குகிறது என்பதை தெளிவாக காண்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்தில் ட்ரம்ப் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை மாற்றுவதற்கான முடிவை அறிவித்து தற்போது அதற்கான உத்தரவில் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்திட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இந்த உத்தரவு ட்ரம்ப் விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது மெக்சிகோவிற்கு கால்பந்து போட்டி காண சென்று கொண்டிருந்த வேளையில் எடுக்கப்பட்டது. மேலும் ஒரு நிர்வாக உத்தரவின் மூலம் பிப்ரவரி 9ஆம் தேதி வளைகுடா அமெரிக்க நாள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புளோரிடாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் அமெரிக்க வளைகுடா என பெயர் மாற்றத்தை குறிப்பிட்டு அது அழகான பெயராக இருப்பதுடன் சரியானது என்று கூறினார். அவர் மேலும் இந்த பெயர் மாற்றம் அமெரிக்காவின் பெருமையை மீட்டெடுக்க உதவும் என்று தெரிவித்தார். மேலும் அமெரிக்க ஆணை 14172 கீழ் அமெரிக்காவின் பெருமையை மதிக்கும் பெயர்களை மீட்டெடுத்தல் என்ற தலைப்பில் இந்த உத்தரவு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா அதன் வரலாற்று சொத்துக்களை நாட்டு மக்களுக்கு அறிவுபூர்வமாக மீட்டெடுக்க விரும்புகிறது என்று ட்ரம்ப் கூறினார். இந்த நிலையில் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்க வளைகுடா என மாற்றியுள்ள இம்முடிவு உலகளவில் பல எதிர்ப்புகளை உருவாக்கியுள்ளது. பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்கு தலைமை தாங்க சென்றிருக்கும் பிரதமர் மோடியை அந்த நாட்டு அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் வரவேற்றுள்ளார். மேலும் தெரிய வருகையில், இதன் பிறகு நடந்த இரவு விருந்தில் பிரான்சில் உள்ள அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸை பிரதமர் மோடி சந்தித்துள்ளார். பிரான்சில் அதிபர் மெக்ரானை சந்தித்தது குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, எனது நண்பர் அதிபர் மெக்ரானை பாரிஸில் சந்தித்தது மகிழ்ச்சி என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இரு நாடுகள் சுற்றுப்பயணமாக முதலில் பிரான்ஸ் சென்றுள்ள பிரதமர் மோடி செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு அமெரிக்கா செல்கின்றார். அமெரிக்காவில் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேச பிரதமர் மோடி திட்டமிட்டுள்ளார். பாரிஸில் AI உச்சி மாநாட்டிற்கு இணை தலைமை தாங்கும் பிரதமர் மோடி பிரான்ஸ் அதிபருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்ற நிலையில் பின்னர் வணிக தலைவர்களுடன் கலந்துரையாடவுள்ளார். ட்ரம்ப் ஸ்டைலில் புலம்பெயர்ந்தோர் மீது கடுமையான நடவடிக்கைகளை துவங்கியுள்ள பிரித்தானிய அரசு இந்திய உணவகங்களை குறிவைப்பதாக பல்வேறு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய உள்துறை செயலாளரான ஜவேட் கூப்பரின் நேரப்படி கண்காணிப்பின் கீழ் உள்துறை அலுவலகம் இதுவரையில் இல்லாத அளவில் ஜனவரியில் மட்டும் 828 இந்திய உணவகங்கள் முதலான இடங்களில் ரெய்டுகள் நடத்தப்பட்டுள்ளன. அதைத் தொடர்ந்து 609 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இது முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது 73% அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் அரிசோனாவில் உள்ள ஸ்காட்ஸ்டேல் விமான நிலையத்தில் தனியார் ஜெட் விமானங்கள் மோதியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பலர் காயமடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஸ்காட்ஸ்டேல் விமான நிலையத்தின் விமான திட்டமிடல் மற்றும் அவுட்ரீச் ஒருங்கிணைப்பாளர் கெல்லி குஸ்டர் கூறும்போது, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு தனியார் வணிக ஜெட் விமானத்தின் மீது மற்றுமொரு வணிக ஜெட் விமானம் மோதியது. டெக்சாஸின் ஆஸ்டினிலிருந்து வந்த ஜெட் விமானத்தின் தரையிறங்கும் கியர் செயலிழந்ததாக தெரிகின்றது. இதன் காரணமாகவே மோதல் ஏற்பட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். காயமடைந்தவர்களில் இருவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மோதலில் உயிரிழந்த நபரின் உடலை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். இந்த நிலையில் விபத்தை தொடர்ந்து ஓடுபாதை மூடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மத்திய அமெரிக்காவில் உள்ள குவாத்தமாலா என்கின்ற நாட்டின் புறநகர் பகுதியில் நடந்த பேருந்து விபத்தில் 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குவாத்தமாலா நகரில் பேருந்து ஒன்று நெடுஞ்சாலை பாலத்திலிருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானது. இதில் 30 பேர் உயிரிழந்தனர். மேலும் உயிர் பிழைத்தவர்கள் பலர் பேருந்தில் சிக்கிக் கொண்டதாக தீயணைப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த விபத்து தொடர்பில் குவாத்தமாலா ஜனாதிபதி பெர்னாண்டோ அரேவெலோ 3 நாட்கள் தேசிய துக்கத்தை அறிவித்து மீட்பு முயற்சிகளுக்கு உதவ நாட்டின் ராணுவம் மற்றும் பேரிடர் நிறுவனத்தை நியமித்துள்ளார். ஜப்பானின் பல்வேறு பகுதிகளில் சுமார் 4 அடி வரை சாலைகளில் பனி படர்ந்துள்ள நிலையில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஜப்பானின் ஒரு பகுதியாக ஆரோமி நகரில் பனி புயல் ஏற்பட்டுள்ள நிலையில் குறித்த புயல் காரணமாக சுமார் 4 அடி வரை சாலைகளில் பனி படர்ந்துள்ள நிலையில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் காரணமாக ஆரோமி நகரில் போக்குவரத்து முடங்கியுள்ள நிலையில் பனியை அப்புறப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் ஜப்பானில் பனிமேகங்கள் உருவாகும் என்று அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அதனால் பனிப்பொழிவு இன்னும் அதிகரித்து வழக்கமாக பனி பெய்யாத இடங்களிலும் அதிக அளவில் பெய்யப்போவதாக வானிலை ஆய்வகம் தெரிவித்துள்ளது. குறிப்பிட்ட ஒரு நகரில் 6 மணி நேரத்துக்குள் 29 சென்டிமீட்டர் அடர்த்திக்கு பனி கொட்டி தீர்த்ததாக ஜப்பானிய ஊடகம் தெரிவித்துள்ளது. மேலும் பனிச்சரிவு, மின்தடை ஆகியவை ஏற்படக்கூடும் என்று அதிகாரிகள் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.